அறிஞர் பெருமக்களே, மீனாட்சி அந்த
உணர்கின்றேன். இந்த நிலைப்பாடு தொடர வேண்டும், இந்த பாரம்பரியம் தொடர வேண்டும். தொடர்வதற்கு ஒரு அடையாளமாக இன்றைக்கு இந்த நூல் இங்கே வெளியிடப்படுகின்றது. இந்த அளவிலே இதை பற்றிய என்னுடைய குறிப்பை நிறைவு செய்து இந்த நூலாக்கம் பற்றிய சில கருத்துக்களை கூறுவதற்கு இங்கே வந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களை, அறிவுத்துறையிலே அதாவது கல்வித்துறையிலே ஈடுபாடு கொண்டவர்களை, பண்பாட்டை பேண வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட உங்கள் அனைவரையும் அழைத்து முதல்லே என் மதிப்புக்குரிய சிவஸ்ரீ கலாநிதி பஞ்சாட்சர விஜயகுமார குருக்கள் அவர்களை இதை பற்றி, இந்த நூலை பற்றி பேசும்படி அழைக்கிறேன். வணக்கம்.
கருதமுன் கருணை செய்யும் கணபதி கழல்கள் போற்றி உருவுடல் உறுதியாகும் உள்ளமும் தூய்மையாகும்.
அரியன எளியவாகும் ஆழ்ந்தகன்றறிவுமேவும் பொருள் வளம் பெருகும் வையப் புகழும் வந்தெய்துமாமே. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் திருவருளும் அன்னை மீனாட்சி அம்பிகா சமேத சோமசுந்தர பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு இன்றைய விழாவின் தலைமையேற்று நிகழ்த்துகின்ற பேராசிரியர் அவர்களுக்கும் விழாநாயகன் மதிப்புக்குரிய அண்ணா ஜெகதீஷ் அண்ணா அவர்கள், ஆலயத்தின் பிரதம குரு மணிவண்ணன் அண்ணா அவர்களோடு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற சிவாச்சாரிய பெருந்தகைகள், ஆலய தர்மகர்த்தாக்கள், நிர்வாக சபையினர்கள், ஊடகத்துறையினர்கள், சான்றோர்கள், பேராசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறந்த நல்விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஜெகதீஷ் அண்ணாவை பற்றி சுவாமி அப்பாத்துரை அவர்கள் கூறுகின்ற பொழுது அவர்களுடைய புரிந்து கொள்வதென்பது அவரோடு நெருங்கி பழகுகின்ற பொழுதுதான், ஆளை பார்க்கின்ற பொழுது சற்று கடினமானவராக தோன்றினாலும் உள்ளத்தால் அன்பினாலே அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு நல்ல மனப்பாங்கு. அவருடைய வாய்ஸும் ஆளுடைய தோற்றமும் பயமாக இருக்கும். அவரோடு நெருங்கி பழகுகின்ற பொழுதுதான் அவருடைய அன்பு அரவணைப்பை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் அவரோடு பழகி வருகின்ற வகையிலே அவரை புரிந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு விழாவையும் செய்து விழாக்களை கொண்டாடிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் ஜெகதீஷ் அண்ணா சற்று வித்தியாசமாக பிறந்த தினத்திலும் இன்று திருமண 25வது வெள்ளி விழாவையும் மற்றவர்கள் பயன்பெறுகின்ற வகையிலே அந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்காக அவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். வெறுமனே விழாவை கொண்டாடி கொண்டாட்டமாக உணவருந்தி விட்டு செல்லாது, அது பல நூற்றாண்டுகளுக்கும் எதிர்கால சந்ததியினர்களுக்கும் எமக்கும் பயன்பெறுகின்ற வகையிலே அந்த விழாவை ஒவ்வொரு விதம் மற்றவர்களுக்கு முன்னோடியாக அவரை பின்தொடர்ந்து நாங்களும் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலை தூண்டுகின்ற வகையிலே சிறப்பாக நடத்தி வருவது பாராட்டுவதற்குரிய விடயம். அதே போன்று அவரை பற்றி அம்மா அவர்கள் மிகவும் சிறப்பாக கூறியிருக்கின்றார்கள். அதை விட கூற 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 தேவையில்லை. ஆனால் அண்ணா அவர்களை பற்றி சபை சிறப்புக்கள் அண்ணா அவர்களும் சோமாஸ்கந்த அண்ணா அவர்களும் விழாவிலே தங்களுடைய மனமார்ந்த நல்ல ஆசிகளை கூற வேண்டும், கூரை செல்லும்படி கூறியிருந்தார்கள். அவர்கள் சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கிளியண்ணா அவர்கள் ஒரு வேளை கூறுகின்ற பொழுது கூறியிருந்தார்கள், தானும் அவரும் இருந்து இலங்கையிலே கும்பாபிஷேகங்கள் நிகழ்த்திய காலம் ஒரு பொற்காலம் என்று சொல்லி, அவ்வாறு மிகவும் சிறப்பாக தன் அந்த கிரிகைகளை மிகவும் சிறப்பாக அந்த சொல்லுகின்ற விதத்திலேயே அந்த பொருள் உணர்ந்து அந்த கிரிகைகளை சிறப்பாக செய்வது கொள்வதற்கு சிறந்த சாதகாச்சாரியாராக சாதகாச்சாரிய சிம்மமாக விளங்குபவர் ஜெகதீஸ்வரன் அவர்கள் என்றால் அது மிகையாகாது. காரணம், திருமுறைகளை ஓதுவார்கள், என்ன கூறுகின்றார்கள் என்றே சிலர் புரிந்து கொள்ள முடியாது. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, சிலர் குறைவிலா துயர்கள் வாழ்க என்று கூறுவார்கள். அதால நமக்கு துயர்கள் நிறைந்திருக்கின்றதோ கூறவில்லை. அதே போன்று மந்திரங்களை உச்சரிக்கின்ற பொழுது அர்த்தம் புரிந்து கிரியைகளை செய்கின்றவர்கள் அந்த அர்த்தத்தை புரிந்து கிரியைகளை செய்கின்ற வகையிலே வேதத்தை சிறப்பாக உச்சரிப்பு சுரம் தவறாது சிறப்பாக உச்சரிக்கின்ற வல்லமையிலே இன்று சிறந்து விளங்குகின்ற ஒரு சாதகாச்சாரியார் சிம்மமாக விளங்குபவர் எங்கள் அன்புக்குரிய ஜெகதீஸ்வரண்ணா என்பதில் பெருமை அடைகின்றோம். அத்தகைய சிறப்பான ஒரு நிகழ்விலே இன்று தன்னுடைய திருமண விழாவிலே துணைவியார் அங்கிருந்தாலும் சிவசக்தி சுரூபமாக இன்று அவர் இருக்கின்றார், அர்த்தநாரீஸ்வர சுரூபமாக இருக்கின்றார். இருந்து இன்று எமக்கு வாழ்த்துகின்ற ஏனையவர்கள் வளமோடு வாழ வேண்டும். ஆசீர்வாதத்திலே கூறுவார்கள். திருமண விழாக்களிலே ஒரு தம்பதிகளுக்கு எப்பொழுது ஒரு மனிதனுக்கு தகுதி கிடைக்கின்றது என்றால் அவர்கள் இல்லறத்திலே இணைந்ததன் பின்னர் தான் ஒரு ஆசீர்வாதம் வழங்குவதற்கோ வாழ்த்துவதற்கோ அவர்களை வணங்குவதற்கோ தகுதி எப்பொழுது கிடைக்கின்றது என்றால் இல்லற வாழ்விலே இணைந்ததன் பின்னர். அந்த இல்லற விழாவிலே குரு அவர்கள் எவ்வாறு வாழ்த்துகின்றார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையிலே என்னென்ன சிறப்புகள் என்னென்ன வளங்கள் பெற வேண்டுமோ அதனை திருமண விழாவின் இறுதியிலே ஆசீர்வாதமாக வாழ்த்துகின்றார்கள். தன்னுடைய 25வது அவர்கள் கூறியிருந்தார் சாமி பாத்திரி அவர்கள் எதையும் முன்னோக்கி சென்று ஆழமாக அந்த நிகழ்வுகளை தன்னுடைய நிகழ்வோடு சம்பந்தப்படுத்தி புஸ்தகங்களை வெளியிட்டார். தன்னுடைய 25வது வெள்ளி விழாவிலே ஏனையவர்கள் வளம் பெற்று வாழ வேண்டும், சகல சிறப்புகள் பெற்று வாழ வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு சிறப்பாக அந்த மலரை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அவர்கள் மேன்மேலும் இன்னும் பல அங்கு இலங்கையிலே கோப்பாய் சிவமன்னா அவர்கள் பல புத்தகங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இங்கு வெளியிடுவது என்பது மிகவும் சிரமம். அவ்வாறு இருந்தும் ஒவ்வொரு விழாவிலும் இப்படியான நல்ல பணியை ஆற்றி வருகின்ற ஜெகதீஸ்வரண்ணா அவர்கள் விநாயகர் பெருமான் திருவருளோடு சரீர திரகா நான் வாழ்த்த எனக்கு வயசுல ஆசை இருக்கிற அவரை வாழ்த்துவதற்கு அந்த வகையில் வாழ்த்தலாம். என்னை விட மூப்பு திருமணத்திலும் மூப்பு எல்லாத்திலும் மூத்த இருந்தாலும் எமக்கு அவரை வாழ்த்துவதற்கு ஆசை இருக்கிறது. சரீர திரகாத்திர ஆரோக்கியத்தோடு நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் விரைவில் துணைவியார் பிள்ளைகளோடு இங்கிருந்து நல்ல பணிகளை ஆற்ற எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளும் எம் அனைவருடைய ஆதரவோடும் அவருடைய நல்ல பணி தொடர இறைவனை பிரார்த்தித்து அவரை வணங்கி வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்தி வணங்கி ஐயாவிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, இன்னும் சில வாழ்த்து நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெற உள்ளன. ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நூலை முதற் பிரதியை
அதற்கு முன்னாலேயே அவர்களை மிக மிக நெருக்கமாக அறிந்தவன் என்கிற அந்த வாய்ப்பு எனக்கு இருக்கிறது. அவருடைய அருமை துணைவியார், அவருக்கு நாங்கள் அவருக்கு இயற்பெயர் வேறு, நாங்கள் காட்சி என்று வீட்டில் அழைப்போம். அவர்கள் வீட்டில் இருந்த நேரத்தை விட எங்கள் வீட்டில் இருந்த நேரம் தான் அதிகமாக இருக்கும். மல்லாகம் பழமொழியார் கோவில் வீதியிலே அந்த வீதியே வந்து அக்ரஹாரம் மாதிரி இருக்கும் சுற்றி வர.
ராஜா வாங்க, சாமியார் வாங்க, எல்லாம்.
நன்றிகள். இங்கே நிற்க நெஞ்சிலாங்க.
பெரிய ப்ரொஃபஷனல் கேமராமேன்.